இருபத்தாறு வருஷமா உனக்காக காத்திருக்கோம்.
கூலி உயர்வு கேட்டு போராடின மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை காவல்துறையை ஏவி விட்டு தாமிரபரணி ஆற்றுல மூழ்கடித்து கொடூரமா கொலை செஞ்சாங்க. அந்த நினைவு நாள் தமிழக மக்களால அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்த மக்களை விரட்டி விரட்டி அடிச்சாங்க.
இந்த திராவிட கட்சி கருணாநிதியோட ஆட்சி குழந்தை என்று கூட பார்க்காமல் ஒரு ஈன செயலை செய்தது. அது ஒட்டுமொத்த தமிழ மக்களையும் பாதிப்புள்ளாகுது. அதே போல தான் இன்றும் அவருடைய மகன் அந்த மாஞ்சோலை மக்களுக்கு எதிராக ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். மனித மனிதனுடைய உரிமை என்ன என்று கூட தெரியாமல் இந்த துண்டு சீட்டு முதல்வர் வந்துட்டு மக்களுடைய நலன் கருதவில்லை. இது வந்துட்டு அந்நிய நாட்டான பிபிடிசி அந்த நிர்வாகத்து நிர்வாகத்துக்காக க கைக்கூலி போல் செயல்படுகிறது இந்த அரசாங்கம்.
தப்பிக்கணும் அப்படின்ற வழிக்கு ஆற்றுல இறங்கி ஓடி இருக்கிறாங்க. அப்போ இந்த விக்னேஷ்ன்ற ஒரு சின்ன ஒரு வயசு குழந்தை தான் தாய் வந்து தூக்கி மேலே போடும்பொழுது அதை கூட எடுத்து வீசி தண்ணியிலே வீசி எறிஞ்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமைக்கு ஆளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இன்னும் வந்து இப்போவும் வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து தண்ணி தண்ணி வசதி, கரண்ட்டு வசதி, நிலங்களெல்லாம் அபகரிச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து வெளியில் சாப்பாட்டை கூட வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்கெல்லாம் வெளியில் இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதிலலாம் நான் சூழ்நிலையிலலாம் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், இருக்கிற முதலமைச்சர்கள்லாம் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு எல்லாம் கொடுக்கலாம்ல.
உங்களுக்கு அஞ்சு லட்சம் தரேன், பத்து லட்சம் தரேன்னு எங்களை கம்பெனி ஏமாற்றிட்டு சார். எனக்கு இப்போ வீடு இல்லை, வாசல் இல்லை. எனக்கு இப்போ எனக்கு என் மாப்பிள்ளை காதும் கேட்காது, என் மாப்பிள்ளை வேலையும் கொடுக்க மாட்டேங்காங்க. நான் போனாலும் வயசாயிட்டு அப்படிங்காங்க. நான் எங்கே போட்டுன்னு சொல்லுங்கள் பாப்போம். வாடகை வீட்டில் இருக்கேன் சார்னு ஒரு மூணு லட்ச ரூபா கேட்காங்க மின் அட்வான்ஸு. அவங்க கொடுத்தது ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். அதை வச்சு நான் என்ன சார் செய்ய முடியும் சொல்லுங்கள் பாப்போம். இதுதான் சார் நடக்கு. எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும்னு தான் நாங்கள் போராடுதோம்.
தாமிரபரணி ஆத்துல குதிச்சு தப்பிக்க நினைச்ச மக்களையும் போலீஸ் லத்தியால விரட்டி அடிச்சாங்க. இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவின் அதிகார வெறியோட பசிக்கு ஒன்றரை வயது குழந்தை, இரண்டு பெண்கள் உட்பட பதினேழு பேர் பலியானாங்க. சாதி மதங்களை கடந்த உழைக்கும் மக்களா ஒண்ணு கூடுனவங்க உயிரற்ற சடலங்களா அடிச்சு கொல்லப்பட்டாங்க. காவல்துறைக்கு அமைச்சரா இருந்த தமிழ்நாட்டோட அன்றைய முதலமைச்சர் கருணாநிதியும் தந்தை கூடவே இருந்த இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினும் இறந்த குடும்பத்தை சந்திக்கவோ ஆறுதல் சொல்லவோ கூட வரல. செஞ்ச தப்ப மறைக்க எத்தனையோ மோசடி வேலைகளை செஞ்சது திமுக அரசு. தாமிரபரணி மாஞ்சோலை படுகொலை முதல் இப்போ திருபுவனம் அஜித்குமார் படுகொலை வரைக்கும் திமுக ஆட்சியின் அத்துமீறல் தொடருது.
கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற அதே சர்வெண்ட்டுக்கு அத்தனை பேருக்கும் Manjolai வீடு கொடுத்தாங்க. ஒரே டீச்சர் தவிர மற்ற எல்லாருக்குமே வீடு கொடுத்தாங்க. தோட்ட தொழிலாளிக்கு தான் இந்த ச- சட்டத்தை கொடுத்தோம். ஐநூற்றி முப்பது பேர், இந்த ஐநூற்றி முப்பது பேரில் முப்பது பேர் கூட கொடுக்கல. மற்ற வாங்கினவங்க இப்போ எல்லாமே எங்களுடைய தொழிலாளிக்கு விஆர்எஸ்க்கு அப்பாற்பட்டவங்க தான். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க, சிலவங்க இருபது வருஷமாக கார்டு மாற்றாமல் இருந்தவங்களுக்கு தான் கொடுத்தாங்களே தவிர எங்கள் தோட்ட தொழிலாளிக்குன்னு யாருக்குமே அவங்க கொடுக்கல. எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னு அவங்க வவுச்சர் கொடுத்துருங்க. எங்களுடைய லிஸ்ட்டை நாங்கள் தாரோம். எங்களை ஐநூற்றி முப்பது பேர் லிஸ்ட்டை பாருங்கள். ஐநூற்றி முப்பது பேரில் முப்பது பேர் கூட அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கடந்த நூற்றம்பது பேர் கொடுத்து இரநூறு பேர் கொடுத்தோம். நாங்கள் இரநூறு பேர் கொடுத்து எல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் கொடுத்துருக்காங்க சார். கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கும் தோட்ட தொழிலாளிக்கு என்ன சம்மந்தம்? இது இந்த அரசுக்கு தெரியாதா?
அதாவது எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் நாங்கள் இருக்கேன். கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷமாக தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, நான். எனக்கும் நானும் முப்பது வருஷமாக பெரமண்டாங்க வேலை பார்த்தவன் தான். அதை விட்டு எங்களுக்கு வரதுக்கு மனசும் இல்லை. இருந்தாலுமே இந்த அரசு எங்களை வந்து காலி பண்ண சொல்லுது. என்ன காரணம்னு அவருக்கும் தெரியல, எனக்கும் தெரியல.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.